மனிதர்கள் பல் துலக்க ஆரம்பித்து 10,000 வருடங்கள் கடந்துவிட்டன என்றாலும் 1780இல் இருந்துதான் உண்மையான பற்பசை வரலாறு தொடங்குகிறது. கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியை எரித்து அதிலிருந்து வரும் சாம்பலை கொண்டு பல் துலக்கினார்கள். காலை உணவை சாப்பிடுவதற்கு சுத்தமான ஆரோக்கியமான பற்களுக்கான சிறந்த தீர்வாக இருந்தது. 1824இல் பீபாடி என்ற பல் மருத்துவர் பற்களை நன்றாக சுத்தம் செய்வதற்காக சோப்பை பற்பசையில் சேர்த்தார். இந்த முயற்சிதான் மென்மையான டூத் பேஸ்டை உருவாக்க காரணமாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக 1873இல் நல்ல நறுமணம் கொண்ட வணிக ரீதியான பற்பசைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போது போல் டியூப் வடிவில் அப்போது விற்பனைக்கு வரவில்லை, ஜாடியில் அடைக்கப்பட்டு விற்கப்பட்டது. 1892இல் டாக்டர் வாஷிங்டன் ஷெஃபீல்ட் என்பவர்தான் இன்றைய டியூப் வடிவ டூத் பேஸ்டை உருவாக்கியவர். 1914இல் டூத் பேஸ்டில் புளோரைடு சேர்க்கப்பட்டது. 1987இல் சாப்பிடக்கூடிய டூத் பேஸ்ட் விற்பனைக்கு வந்தது. குழந்தைகள் பல் துலக்குவதற்காக இது கொண்டு வரப்பட்டது. உண்மையில் இந்த பேஸ்டை கண்டுபிடித்தது நாசா. விண்வெளி வீரர்கள் பல் துலக்கிய பின் புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்தில் துப்பாமல் இருக்க கண்டுபிடிக்கப்பட்ட டூத் பேஸ்ட் இது. இப்போதும் காலத்திற்கு ஏற்ற வகையில் பற்பசையில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. தரமான பல்பொடிகள் மற்றும் டூத் பேஸ்டுகள் தயாரிப்பில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களின் நன்மதிப்பை பெற்றது கோபால் பல்பொடி மற்றும் பற்பசைகள்.
இந்த செய்தியை வழங்கியோர் கோபால் பல்பொடி.